வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
புதிய வானம் புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. நான் வருகையிலே என்னை வரவேற்க வண்ண பூமழை பொழிகிறது. ஓ, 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 ஓ.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் சிறப்பு பார்வையாக காணவிருப்பது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியதின் சிறப்பு பார்வை. தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையில் நடித்த கதாபாத்திரம், திரையில் நடித்த கதை அம்சம் போல் நிஜ வாழ்வியலும் நிகழ்த்து காட்டியவர் மன்னாதி மன்னன், மக்கள் திலகம், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவராக நடித்த திரைப்படங்களின் சிறப்பு பார்வை. பிப்ரவரி 22, 1963ஆம் ஆண்டு வெளிவந்த தேவர் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிப்பில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படம் தர்மம் தலை காக்கும் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவராக நடித்துள்ளார். ஜூலை 9ஆம் தேதி 1965ஆம் ஆண்டு பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் மருத்துவராக நடித்துள்ளார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்.
ஜூன் 27ஆம் தேதி 1968ஆம் ஆண்டு ஜேஆர் மூவிஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த புதிய பூமி திரைப்படத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் மருத்துவராக நடித்துள்ளார். தர்மம் தலைகாக்கும், ஆயிரத்தில் ஒருவன், புதிய பூமி ஆகிய மூன்று திரைப்படங்களிலும் மருத்துவராக நடித்ததுடன் மூன்று திரைப்படங்களிலும் ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் செய்வதும் மற்றும் ஏழைகளுக்கான நிதியுதவி செய்வதும் மற்றும் ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படத்தில் நாட்டின் விடுதலைக்காக பாடுபடும் மருத்துவராக நடித்திருப்பார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அது வெறும் திரைப்படம் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையில் அனைவருக்குமே மாபெரும் உதவியை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். நாடகத்துறையில் நடித்த பொழுதிலும் சரி, திரைத்துறையில் ஜொலித்த பொழுதும் சரி, அரசியல் துறையில் பவனி வந்த பொழுதும், தமிழகத்தின் முதல்வரான பிறகும் தனது இல்லத்தை தேடி சென்றவர்களுக்கு அனைவரும் பசியார உணவளித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அவர் வாழ்ந்த இல்லங்களான ராயப்பேட்டையில் உள்ள தாய் வீடு ஆனாலும் சரி, அல்லது சென்னை டி நகரில் உள்ள ஆற்காடு தெருவில் உள்ள நினைவில் எம்ஜிஆர் நினைவில்லமாக இருந்தாலும் சரி, அல்லது ராமாவர தோட்டம் இருந்தாலும் சரி, திரையில் ஜொலித்த காலத்தில் அவர் படப்பிடிப்பு நடத்தும் படப்பிடிப்பு தளத்தில் நாடி சென்றவர்கள் அனைவருக்குமே மாபெரும் உணவளித்து மாபெரும் நிதியை கொடுத்து உதவியவர், மாபெரும் உதவியை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அனைவருக்கும் மருத்துவர்கள் என்றால் உடல்நிலை சரியில்லை என்றால் குணப்படுத்துவது மட்டும் மருத்துவர்கள் பணி என்று சொல்ல முடியாது. மிகப்பெரிய கொடுமையிலே கொடுமை பசி கொடுமை. அந்த பசி பிணியை தீர்த்து வைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதியார் சொல்லுக்கேற்ப அவர் இல்லத்தை தேடி சென்ற அனைவருக்குமே, அவரை நாடி சென்ற அனைவருக்குமே மாபெரும் உணவளித்து மாபெரும் உதவிகளை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரை நட்சத்திரமாக ஜொலித்துவிட்டு நாட்டுப்பற்று தேசப்பற்று திரைப்படத்தில் மட்டும் காண்பிக்காமல் நிஜ வாழ்க்கையிலும் நாட்டுப்பற்று தேசப்பற்று மற்றும் மக்கள் மீது பற்று வைத்து அவர்களுடைய பசிப்பிணியை நீக்கி அவர்கள் அனைவருக்குமே மாபெரும் உதவிகளை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த அடிப்படையிலேயே சென்னை பல்கலைக்கழகம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கினார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரையில் ஜொலித்த பொழுதும் அரசியல் துறையில் பவனி வந்த பொழுதும் விமர்சனம் செய்தவர்கள் கூட மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்குவதை வரவேற்றார்கள் என்பது மிக சிறப்பான செய்தி.
புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் திரையில் மட்டும் டாக்டர் பட்டம் மருத்துவராக நடித்துவிடவில்லை, நிஜ வாழ்விலும் டாக்டர் பட்டம் பெற்றார். 1983ஆம் வருடம் சென்னை பல்கலைக்கழகம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கினார்கள். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் பயணித்த அனைத்து துறைகளிலும் மாபெரும் வெற்றி கண்டார். நாடகத்துறை, திரைத்துறை, அரசியல் துறை, அனைத்து துறையிலும் மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் பரிசுகளை வென்றார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் டாக்டர் பட்டம் பெற்று 41ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரது சார்பிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் டாக்டர் பட்டம் பெற்ற 41ஆம் ஆண்டு வாழ்த்துக்களை அனைவரது சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம். புரட்சி நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கி சிறப்பித்த சென்னை பல்கலைக்கழகம் குழுவினருக்கு கோடான கோடி நன்றிகளை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மற்றும் அரசியல் வல்லுநர்கள் அனைவரது சார்பிலும் சென்னை பல்கலைக்கழக குழுவினருக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும்
அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு. அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சம் ஆனந்த பூந்தோப்பு.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு பணிவன்புடன் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரிடமிருந்து அனைவரும் விடைபெறு.